2025க்கான இந்திய பட்ஜெட்ல நாளைக்கு தங்க விலைக்கான இறக்குமதி வரியை கூட்ட போறாங்களா குறைக்க போறாங்களாங்கிற ரகசியம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த இறக்குமதி வரியை கூட்டுறதுனாலயோ குறைக்கிறதுனாலயோ சாமானிய மக்களான நமக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தங்க விலை கூடுமா அல்லது குறையுமா அப்படிங்கறத பற்றிய முழு விவரத்தையும் இந்த வீடியோல நான் பேசியிருக்கிறேன். நீங்க இந்த வீடியோ முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த போற போக்கிலேயே நம்ம நல்ல நல்ல டிசைன்களையும் காட்டியிருக்கிறோம். அந்த டிசைன்களையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்க.
தங்க விலை ஏற்கனவே உச்சாணி கொம்புல உயர நின்று பேயாட்டம் ஆடிக்கிட்டு இருக்குது. 24 கேரட் சுத்த தங்கம் ஒரு கிராமுக்கு 8200க்கு மேல வியாபாரம் ஆகிட்டு இருக்குது. 916 தங்க ஆபரணம் வந்து கிட்டத்தட்ட 7500 ரூபாயை தாண்டி விற்பனை ஆகிட்டு இருக்குது. இந்த நிலையில தான் இந்தியாவுடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமை 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறாங்க. ஏற்கனவே போன வருஷம் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இறக்குமதி வரியை 15% இருந்து 6% குறைச்சிருந்தாங்க. அதனுடைய பலனா இறக்குமதி வந்து கிட்டத்தட்ட, அதாவது நவம்பர் மாசம் 2024 வந்து கணக்கிடும் போது சென்ற வருடம் நவம்பர் மாதம், அதாவது 2023 நவம்பர் மாதத்தோட ஒப்பிடும் போது கிட்டத்தட்ட 334% வந்து அதிகமாக இறக்குமதி செய்யப்பட்டிருந்திருக்குது. அதாவது அந்த நவம்பர் மாதம் 2024 மட்டும் கிட்டத்தட்ட 15 பில்லியன் டாலர் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு மதிப்பிலான தங்கம் வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. இது வந்து 2023 3.86 பில்லியனாக இருந்தது. பார்க்கும்போது 3.5 மடங்கு அதிகமாக இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. அதுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது 15% இருந்து 6% குறைக்கப்பட்ட அந்த இறக்குமதி வரி தான். இறக்குமதி வரி குறைக்கப்பட்டதுனால, அதாவது டிக்ளேர் செய்து வரக்கூடிய இறக்குமதி அபிஷியலாக இறக்குமதி செய்யப்படுவது அதிகரிச்சிருக்குது. இதனால இந்திய அரசுக்கு வருவாய் அதிகரிச்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆதாயத்தை தாண்டி சாமானிய மக்களுக்கு அதுல என்ன பயன் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன்ல கணக்கீட்டு முறையில பார்க்கலாம். என்ன மாதிரியான அந்த லாபம் நமக்கு அடைஞ்சிருக்கோம் சாமானியன் அப்படின்ட்டு.
ஜனவரி 29ஆம் தேதி சர்வதேச விலை எப்படி இருந்தது, இந்தியால எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த வித்தியாசத்தை தான் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். சர்வதேச விலை ஒரு அவுன்ஸுக்கு 2760 அமெரிக்க டாலர்களாக இருந்தது. ஒரு அவுன்ஸ் அப்படிங்கிறது 31 கிராம் 100 மில்லி. அப்படின்னா 31 கிராமுக்கு $2760 அப்படிங்கும்போது ஒரு கிராமுக்கு 88.75 US dollars வருது. ஒரு அமெரிக்க டாலருக்கு இந்திய ரூபாயுடைய மதிப்பு வந்து 86 ரூபாய் 61 பைசாவாக இருக்குது. மொத்தத்துல 24 கேரட் 1 கிராம் தங்கம் 7686 ரூபாய சர்வதேச சந்தையில வர்த்தகமாயிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து ஒரு தோராயமான மதிப்பீடு தான். 100% இதை பொருத்தி பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு செகண்டுக்கும் கோல்டு ரேட் மாறிக்கிட்டே இருக்கும் சர்வதேச வர்த்தகத்துல. சரி, சர்வதேச விலையில வந்து 7686 ரூபாய் இருக்கும்போது அதே நேரம் இந்தியால என்ன விலை இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்கணும்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதே 29ஆம் தேதி 24 கேரட் சுத்த தங்கம் 8,285 ரூபாயாக இருக்கிறது. அப்போ சர்வதேச விலை 7,686ஆகவும் இந்தியாவுடைய விலை 8,285ஆகவும் இருக்கும்போது இந்த வித்தியாசத்துக்கு காரணம் 6% இந்திய அரசு போட்டிருக்கிற இம்போர்ட் டியூட்டி, அதாவது இறக்குமதி வரி தான். ஆனா முதல்ல இருந்த மாதிரி 15% இருந்திருந்தா இன்னைக்கு ஒரு கிராம் வந்து 9,000க்கு மேல இந்தியாவில விலையை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கும். அப்போ நமக்கு இறக்குமதி வரியை குறைக்கிறதுனால என்ன லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த புது பட்ஜெட்ல இந்திய அரசு விலையை கூட்ட போதா குறைக்க போதா அப்படிங்கிறத இன்னும் முழுமையா அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இது எல்லாம் போக இந்த வருஷ பட்ஜெட்ல இன்னும் 3%, அதாவது 6% இறக்குமதி வரியாக இருக்கக்கூடிய அந்த தங்க இறக்குமதி வரியை வந்து 3% குறைக்க சொல்லி தங்க வணிகர்களும் வணிக அமைப்புகளும் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட எதிர்பார்க்கிறதாக செய்திகள் வெளியே வந்திருக்குது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனா இந்தியா கோல்டு அண்ட் ஜுவல்லரி அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் பிருத்திவிராஜ் கோத்தாரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாமானிய மக்கள், அதுலயும் குறிப்பாக நடுத்தர வர்க்க மக்கள் வந்து அதிகமாக தங்கம் வாங்கும் திறனை அதிகரிக்கணும் அப்படின்னா இன்னும் இறக்குமதிய வரியை வந்து குறைக்கணும். இன்னும் சொல்ல போனால் அது வந்து இப்போ 6% இருக்கிறத 3% நம்ம குறைக்கும் போது உலக அளவுல தங்க வியாபாரம் நடைபெற்று இருக்கு இல்லையா, ஒரு விலை நிர்ணயம் செய்யப்படுது இல்லையா, கிட்டத்தட்ட நம்ம வந்து அந்த விலைக்கு நெருக்கமா வந்துருவோம். அப்படி வரும்போது சாமானிய மக்களும் வந்து தங்க நகை வாங்குறதுல வந்து பெரிய சிக்கல் இருக்காது. ஏன்னா உலக வர்த்தகத்துல உலகம் முழுவதும் எப்படி வர்த்தகமாகுதோ அந்த விலைக்கு கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிடுவோம். 3%, 6% இருந்து 3% குறைக்கும் போது ஒரு 3% தான் டிஃபரன்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது விலை ஏற்றத்தை வந்து கட்டுப்படுத்தலாம். ஒரு நீண்ட நெடிய நாட்களுக்கு வந்து அந்த பலனை வந்து மக்கள் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி India gold and jewellery association president Prithviraj Kothari சொல்லியிருக்கிறாரு. ஆக நாளைக்கு வெளியிட போற இந்த நிதித்துறை பட்ஜெட் 2025 மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாக்கி இருக்குது. அது எல்லா துறைகளுக்கும் எதிர்பார்ப்பு உருவாக்கி இருந்தாலும் கூட தங்க நகைகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே விலை உச்சத்துல இருந்துகிட்டு இருக்கிறதுனால தங்கம் வாங்குவோர் மத்தியில வந்து அல்லது வணிகம் செய்வோர் மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை நாளைய பட்ஜெட் ஏற்படுத்தியிருக்குதுங்கிறது எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த பட்ஜெட் வெளியானதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான வரிகள் விதிக்கப்பட்டிருக்குது, இது கூட்டப்பட்டிருக்கா, குறையுதா, இறக்குமதி வரியை குறைத்திருக்கிறாங்களா அல்லது இறக்குமதி வரியை கூட்டியிருக்கிறாங்களா அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம தெளிவா பார்க்கலாம். அதனால லாபம் என்ன, நட்டம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுலயும் குறிப்பா பிருத்திவிராஜ் கோத்தாரி என்ன சொல்றாருன்னா, இம்போர்ட் வரியை குறைக்கிறதுனால நம்ம உள்நாட்டுல மேனுபேக்சரிங் பண்ணக்கூடிய அதிகமான வாய்ப்புகள் நமக்கு ஏற்படும். உள்நாட்டுல மேனுபேக்சரிங் பண்ணக்கூடிய அந்த தங்க நகைகளை நம்ம எக்ஸ்போர்ட் கூட செய்யலாம், அதிகமான எக்ஸ்போர்ட் செய்யலாம். அப்போ நமக்கு வெளிநாடுல இருந்து அந்நிய செலவாணி கூட உள்ள வரும் அப்படின்லாம் வந்து எதிர்பார்த்திருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு கை கூட போகுது அப்படிங்கிறது தெரியல. அதாவது இன்டர்நேஷனல்ல ஒரு விலை இருந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த விலை இப்போ ஓடுது இல்லையா, இந்த விலை ஓடிட்டு இருக்குது. இந்த விலைக்கு சமமாக நமக்கு இந்தியாலையும் அப்படியே பொருள் கிடைக்குமே ஆனால், இப்போ நம்ம மேக்கிங்ல வந்து குறைந்த செலவுல நமக்கு மேக்கிங் பண்ண முடியும் அப்படிங்கும்போது நம்ம அதிகமான தங்க நகைகளை உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க இந்த வணிகர்கள். இந்தியா கோல்டன் ஜுவல்லரி அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் பிருத்திவிராஜ் கோத்தாரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிறைய மக்கள் மிடில் ஈஸ்ட்லேயும் அதிலும் குறிப்பா UAE வந்து அதிகமான தங்கங்களை வாங்க மக்கள் விரும்புறதுக்கு காரணம் குறைந்த வரியும் விசிட்டர்ஸுக்கு வந்து அவங்க வேட்டை வந்து ரீஃபண்ட் பண்றதும் காரணம். அதே சமயத்துல இந்தியால வந்து வாங்க தயங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதிகமான இறக்குமதி வரியும், அதாவது ஏற்கனவே சர்வதேச அளவுல நடக்கக்கூடிய வர்த்தகத்தின் விலையை விட இந்தியால 6% அதிகமா இருக்கிறது, பிளஸ் 3% ஜிஎஸ்டியும் பார்த்தா 9% வந்து நம்ம மேக்கிங் சார்ஜஸ் கொடுக்க முன்னாடியே தனியா வந்து நம்ம ஒரு கூடுதல் தொகையை வந்து கொடுக்க வேண்டியிருக்குது அப்படிங்கிறதும் இந்தியால மக்கள் வாங்குறதுக்கு தயங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால சர்வதேச அளவோட நம்ம போட்டி போடணும் அப்படின்னா இந்த வித்தியாசம், விலை வித்தியாசம், இறக்குமதியை குறைப்பதனால் விலை வித்தியாசம் குறையும். அப்படி குறையும் போது இந்தியாவில அதிகமான மக்கள் வாங்க விருப்பப்படுவாங்க அப்படிங்கிறதையும் அந்த கோத்தாரி சொல்லியிருக்கிறார். மேலும் தங்கம் தொடர்பான செய்திகளுக்கு நம்ம தமிழ் தாயகம் சேனலோட இணைந்திருங்க. நன்றி.